நித்திய நிகழ்வில் இருந்து ஒரு நாளும் கடந்ததை சார்ந்து உங்களை நீங்களே விமர்சிப்பதையும் நிறுத்துங்கள். மற்றவர்கள் ஏதேனும் விமர்சனம் கொடுத்தாலும் திரும்பி கூட பார்க்காதீர்கள். வேணுமானா அந்த நேரத்துல அவருக்கு அவர் அவமரியாதை பண்ணாம இருக்கிறதுக்காக பணிவோடு இருங்க. நல்லது. நான் எப்பவும் சொல்லுவேன், சொல்றதெல்லாம் பணிவோட கேட்டுக்கும் சாமி, ஆனா சாமிக்கு தோன்றதுதான் செய்யும். நான் என்ன தனிப்பட்ட வாழ்க்கையில பேசும்போது, இப்ப பொது வெளியில தான் நான் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகம் பண்றேன். தனிப்பட்ட வாழ்க்கையிலே யாரு என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில இன்டராக்ட் பண்ணி என்னோட வாழ்ந்தவர்கள் வாழ்கிறவர்களுக்கு தெரியும், நான் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகம் பண்றதில்ல. சாமி சாமி சாமின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அந்த நான்கிற வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாமல் போனதனால், நான் என்று ஒன்று இல்லாமல் அது முளைக்கும் முன்பாகவே தானென்று பரம்பொருள் தனிப்பரம்பொருள் தன்மய பரம்பொருள் அருணாச்சல பரம்பொருள் எழுந்து நின்றதனால், நான் இல்லாத காரணத்தினால் நான் என்னும் வார்த்தையை உபயோகிக்கும் வழக்கம் இல்லை தனிப்பட்ட வாழ்க்கையில். இப்போ பொது வெளியில இந்த நான்கிற வார்த்தையை சொல்லனா உங்களுக்கு புரியாதுங்கிறதுக்காக அந்த வார்த்தையை உபயோகம் பண்றேன். ஆனால் நான் என்று சொல்லும் பொழுதும் கூட தானாய் எனக்குள் விளங்கும் தனிப்பரம்பொருளைத்தான் நான் என்னும் வார்த்தையாலும் நான் சுட்டுகின்றேன். எக்காரணம் கொண்டும் வெளியில் இருந்து வரும் எந்த ஃபீட்பேக்கையும் எடுக்காதீர்கள்.